ஒரு 2-3 நாளைக்கு முன்னுக்கு ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து யூகேல இருக்கிற மாலாக்கா வந்து சார் ப்ளவுஸ் தைக்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் தந்துட்டு போனவங்க. ஸோ சார் ப்ளவுஸ் மட்டும் இல்லை, கவுன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய உடுப்பு தான் வந்து ஆர்டர் தந்துட்டு போனவங்க. அது அங்கே பாமாக்கா ஒரு ப்ளவுஸ் தைக்க தந்தவங்க. வாங்க, என்ன முடியலைங்க, கொஞ்சம் வேலையாக கிடக்கு. இங்கே வேறு இங்கே இவ்வளோ சார் ப்ளவுஸ் இப்போ வெட்டணும்.
எங்க கிருஷ்ணா ஓடுது?
கிருஷ்ணா 2 3 4 16 17 18 10. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பார்க்குறதுக்கே உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு அழகாக இருக்குது. அவங்களுடைய சார் ப்ளவுஸ் எல்லாமே வந்து வெட்டுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இவங்களும் வந்து எங்களுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் தான். அப்போ நல்ல மாதிரி எங்களோட அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்துச்சுன்னா எங்களுடைய கடையக்குள்ளாக நிற்கிறோம். ஸோ கடையக்குள்ளான வேலை திட்டத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்துச்சுன்னா இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னுக்கு ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து யூகேல இருக்கிற மாலாக்கா வந்து சார் ப்ளவுஸ் தைக்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் தந்துட்டு போனவங்க. ஸோ சார் ப்ளவுஸ் மட்டும் இல்லை, கவுன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய உடுப்பு தான் வந்து ஆர்டர் தந்துட்டு போனவங்க. அதுவும் வந்து அவசர உடுப்புகள் 5ஆம் தேதி தரணும் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு 20 சார் ப்ளவுஸுக்கிட்ட சார் ப்ளவுஸே வந்து ஒரு 20 சார் ப்ளவுஸுக்கிட்ட கொண்டு வந்து தந்தவங்க. ஆனால் அவங்களுடைய ப்ளவுஸ் ஒன்றுமே வந்து இன்னுமே வந்து நாங்கள் தைக்க துவங்கிட்டேன். ஸோ இன்றைக்கு வந்து 2ஆம் தேதி ஆகிட்டு 5ஆம் தேதி காலையில் கொடுக்கணும். ஆனால் ஒரு ப்ளவுஸுமே வந்து இன்னமும் தைக்க துவங்கியலை. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வந்த இன்னும் ஒரு அக்காவும் வந்து ஒரு 9-10 சார் ப்ளவுஸ் வந்து தைக்க தந்தவங்க. ஸோ அவங்களுடைய சார் ப்ளவுஸுமே வந்து இன்னமும் தைக்கலை. ஸோ ஆனால் வந்து 5ஆம் தேதி கட்டாயம் அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். 6ஆம் தேதி வந்து பயணம் போகிறாங்க. இன்றைக்கு தான் வந்து அவங்களுடைய சார் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே வந்து நான் வெட்டப்போன். பட் நான் வந்து நாளைக்கு நாளண்டைக்குன்னு சொல்லி 2 நாள் தான் தைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த நாள் வந்து சார் ப்ளவுஸ் கட்டாயம் கொடுத்தே ஆகணும். அப்போ கடையில் வந்து இப்போ 2 படியில் தைக்கிறபடியாக ஓரளவு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அவங்களுடைய சார் ப்ளவுஸும் வந்து பெரிய அளவான மாடல் இல்லை, நார்மலான மாடல்லாம் அப்போ தைக்கிறதுக்கும் வந்து வசதியாக இருக்கும். இந்த வாரம் அங்கே பாமாக்கா ஒரு ப்ளவுஸ் தைக்க தந்தவங்க. வாங்க,
தச்சாச்சு.
என்ன முடியலைங்க, கொஞ்சம் வேலையாக கிடக்கு. இங்கே வேறு இங்கே இவ்வளோ சார் ப்ளவுஸ் இப்போ வெட்டணும்.
எங்க கிருஷ்ணா ஓடுது? நேற்று நான் பேஸ்புக்கில் பார்த்தேன்,
கிருஷ்ணா எங்கே போட்டுது?
வெளிநாட்டே போடுது
இல்லை, இப்போ தானே போனவர்.
வந்துட்டு அந்த புயல் மூட்டம்
ஓ வந்து வந்துட்டு அப்போ இப்போ தான் பார்த்துருக்கீங்க நீங்கள், அதானே?
நேற்று ராத்திரி எனக்கு யூடியூப் வேலை செய்ய என்ன வேலை செய்ய எனக்கு போன் பார்க்க தெரியல.
ஆ
அது இந்த ஃபேஸ்புக் தான் நான் யூடியூப் ப்ளவுஸ் தைக்க.
ஓ இன்னும் கொஞ்சம் வேலையாக இருக்க முடிய அடிச்சு தரலாமா?
ஆ இது யாருக்கா தைக்கணும்?
இது வேலை முடிய அடிச்சு தரல
ஏன்னா நான் உத்தியோகத்தானே போனேன்.
அதானே.
அப்போ இங்கெல்லாம் வந்து ஜீன்ஸ் எல்லாம் பட்டினது கிருஷ்ணா.
ஓ அது இப்பயே பார்த்தேன்.
அதெல்லாம் அதுதான்
அது வெளிநாடு போகிறதுக்கு முதல் தான் நடத்தது.
மழைக்கு போடுறோம் கொண்டு எந்த நாட்டுக்கு போனேன்?
ஓ ஓ ஓ ஓ அது ஐரோப்பாவுக்கு இங்கே இல்லை, ஆப்பிரிக்காவுக்கு போட்டு வந்தார்.
அந்த இது எடுக்கிறதுக்கோ யூடியூப் செய்கிறதுக்கோ போனது.
ஓ இல்லை, ஓ அதுக்கு தான் போனார்.
அது இல்லை யூடியூப் இழுக்காதான் நேரம் இருக்கு.
இழுக்காதாமோ என்ன பிரச்சனை இருக்கு?
ஃபோன் யூடியூப் வேலை செய்யாதா?
அப்போ டேட்டா முடிஞ்சு வரியா?
எனக்கு வேலை செய்யுது. என்ன ஏரியா நான்
கொண்டு வந்திருக்கலாம், பார்த்து தந்திருப்பேன்.
ஆ
கொண்டு வந்திருக்கலாம், போன பார்த்து தந்திருப்பேன்.
அவள் இந்த பேரப்பட்ட போய்க்க ஃபோன் கொண்டு வர பையன் சொன்னான்.
ஆ
ஏன் திரும்ப
விழுதி போங்க, போயிட்டு வந்துடுவீங்க அப்போ.
இல்லை ஃபோன் பார்த்துருக்கிறார்.
ஆ சரியம்மா, ஓகே ஓகே. பாருங்க, இன்றைக்கு தான் அவங்களுடைய சார் ப்ளவுஸ் எல்லாமே வந்து வெட்டுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இவங்களும் வந்து எங்களுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் தான். அப்போ நல்ல மாதிரி எங்களோட ஸோ எல்லாட்ட வீடியோவே பார்க்குறவங்க, அப்போ வர்ற நேரத்தில் கதைக்கிறவங்க, ஒரு ப்ளவுஸ் ஒன்று தைக்க தந்தவங்க, அதாவது வந்து ஸ்கர்ட்டுக்கு போடக்கூடிய மாதிரிக்கு ஒரு ஷர்ட் அண்ட் ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று தைக்க தந்தவங்க. ஸோ அதுக்கு தான் வந்துட்டு போகிறாங்க. ஓகே, இப்போ உங்களுடைய ப்ளவுஸ் வந்து எத்தனை ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ நாங்கள் வெட்டணும் ஒன்று. இது வெட்டுறதுக்கு முன்னாடி நேற்றைய தினம் வந்து ஒரு சாரல் ப்ளவுஸ் ஒன்று தைச்சிருந்தாங்க. உண்மைக்குமே பார்க்குறதுக்கு சும்மா சட்டப்படியாக இருக்குது. ஸோ சிம்பிள் மாடலாக இருந்தாலும் பார்க்க நல்ல ஒரு அழகாக இருந்துச்சு. ஸோ வெட்டி கொடுக்க கூட நான் நினைக்கல இந்த சாரல் ப்ளவுஸ் இப்படி வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் தைச்சா பிறகு பொம்மையில் எடுத்து கொழுவிதான் உண்மைக்குமே வந்து பார்க்க வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து காட்டுறோம் வந்து பாருங்கள். சிம்பிள் மாடல் தான். இந்தா பாருங்கள் எப்படி இருக்கான்னு சொல்லி பாருங்கள். பார்க்குறதுக்கே உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு அழகாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மணக்காட்டில் இருக்கிற ஒரு தங்கச்சி ஒரு ஆள் தைக்க கொண்டு வந்தவங்க. ஸோ அன்றைக்கு பார்த்துருப்பீங்க, வீடியோ எடுத்து கொண்டிருக்கும் போது ஆர்டர் கொண்டு வந்து தந்தவங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ப்ளவுஸ் வந்து தைச்ச நாங்கள். பாருங்கள், பின்னுக்கு வந்து ஒரு வி வடிவிலான நெக், அதே மாதிரி முன்னுக்கும் வந்து அதே வடிவிலான கழுத்து தான். ஸோ கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி நெட்டில். ஸோ இது வந்து ஒரு சுருக்கு கை. ஸோ மேலேயும் சுருக்கு கீழேயும் சுருக்கு வச்சு ஒரு பேண்ட் ஒன்று அடிச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு போ ஒன்று கட்டி ரெண்டு நூல் தொங்க விட்டுருக்கோம். ஸோ இது வந்து உண்மைக்குமே வந்து டபுள் கலர் சாரியாக இருந்தால் இந்த கழுத்துக்கு வந்து வேறு லெவலாக எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அயந்தனுக்கு அவங்க வந்து எனக்கு இப்படி ஒரு கழுத்தை அனுப்பினாங்க. அயந்தனுக்கு நான் இதை அனுப்பினேன். அப்போ அயந்தன் வந்து தச்சு ஆள் வச்சிருக்கு. ஸோ நேற்று எதுனா நான் ஒரு அலுவலக வழியில் போயிட்டேன். போயிட்டு வந்து பார்க்க உண்மைக்குமே வந்து அழகாக இருந்துச்சு. அப்போ உடனே வந்து பொம்மையில் போட்டு கொழுவியாச்சு.
ஓகே, இப்போ உங்களுடைய சார் ப்ளவுஸ் கட்டிங்குள்ளே வருவோம். இந்த பாருங்க, 1 2 3 4 5. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமனாக எல்லாத்துக்கும் போடலாம். 6 7 8 9 10 11 12 13 14. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 ப்ளவுஸ் துணி இருக்குது. அதே மாதிரிக்கு ஸோ இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சாரியல் இருக்குது. ப்ளவுஸ் பீஸ் எனித்தாம் வந்து வெட்டி எடுக்கணும். 14 பாருங்க, இந்த 15 16 17 18 19 20. ஸோ இந்த 20 சார் ப்ளவுஸுமே நாளைக்குள்ளே முடிக்கணும். முடித்தா தான் மற்றவங்களுக்கு வந்து ஒரு 11 10 சார் ப்ளவுஸோ 9 சார் ப்ளவுஸ் இருக்குது, அவங்களுக்குமே வந்து தைக்கலாம். ஸோ நாங்கள் வந்து தைக்கலாம் தைக்கலாம் தானேன்னு போட்டு வந்த வேலை எல்லாத்தையும் செய்து கொண்டே இருந்தோம். அப்போ இதெல்லாம் வந்து அப்படியே சேர்ந்துட்டு ஸோ இன்றைக்கி நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி சரியான இதாக தான் இருக்கும். வேகமாக இருந்தால் தான் முடிக்கலாம். ஓகே, அப்போ இந்த சார் ப்ளவுஸ்கள் எல்லாம் வந்து கட் பண்ண போன். ஸோ கட் பண்ணுறதுல ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அவ்வளோ சார் ப்ளவுஸும் வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் தைக்கிறலான் இருக்கு விஷயம். ஓகே, அப்போ நான் எல்லாத்தையும் வந்து லைனிங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தேன் நான். ஸோ எல்லாத்துக்குமே வந்து இல்லை, அவங்க வந்து ஒரு 5 சார் ப்ளவுஸுக்கான லைனிங் வந்து கொண்டு வந்தவங்க. அப்போ அம்மாவும் வந்து ஸோ அந்த அக்காவும் வந்து சார் ப்ளவுஸ்களுக்கு வந்து வேறு வேறு நெக் டிசைன் தான் வச்சு தைக்க சொன்னவங்க. ஸோ ஒரே நெக் டிசைன்னு சொன்னால் அப்படியே போட்டு அப்படியே வெட்டி விடலாம். ஆனால் கழுத்துகள் வந்து வேறு வேறுன்றபடியாக கொஞ்சம் அவதானமாக தான் மினாக்கட்டு மினாக்கட்டு தான் வெட்டணும். ஸோ 4 சார் ப்ளவுஸ் இதை அப்புறம் வைப்போம்.
ஸோ 5 ப்ளவுஸுக்கான லைனிங் வந்து இதில் நான் போட்டேன். ஸோ 5 சாரி ப்ளவுஸுக்கு உடனே வெட்டலாம். ஆனால் அப்படி வெட்டுறது இல்லை, 4 ப்ளவுஸ். ஸோ 4 ப்ளவுஸ் போட்டிருக்கேன். ஸோ ஆக கணக்கு அடிக்கினாலும் வெட்ட இல்லாது. ஸோ வெட்ட இல்லாண்டுன்னா கை நோவும். ஸோ அந்த மொத்த கத்திரிக்கோள்னு சொன்னால், அந்த வெயிட்டான கத்திரிக்கோள்னு சொன்னால் மழை மலண்டு வெட்டலாம். தம்பியாக கொஞ்சம் வேகமான இல்லைங்க வா. என்ன அயந்தன், கொஞ்சம் வேகமான இல்லைங்கோ தம்பி, நீங்களும் தான் வேகமாக. அப்புறம் வீட்டை ஓடுறீல. 14.5 15.5 இறக்கம். அவசரத்தில் அதுக்காக வடிவில்லாமல் தைப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சி போடாங்க. வடிவாக தான் தைப்போம். ஓகே, அப்புறம் கோல் ஒன்று வருது, கதைச்சி போட்டு வரல.
விறுவிறுப்பாக வந்து வேலையை வந்து செய்து கொண்டு போக சரி. ஸோ அவங்க வந்து ப்ளவுஸ் தைக்கிற, அதாவது வந்து கொஞ்சம் நல்ல லைனிங்கும் வந்து எடுத்துகிட்டு வந்தவங்க. அப்போ அந்த லைனிங்கே போட்டு விட்டுதான் நல்லா. ஸோ அது வந்து அவங்களுக்கு விருப்பம். அதே மாதிரி லைனிங் இங்கே எடுக்கலாம்னு சொல்லி கேட்டவங்க. நான் சொன்னேன் எடுக்கலாம், நீங்கள் அங்கே எடுத்ததுக்கும் இங்கே எடுத்ததுக்கும் கொஞ்சம் விலை வித்தியாசப்படும்னு சொல்லி கேட்க அப்போ சொன்னாங்க. அப்போ நீங்கள் வளமையாக வைக்கிற மாதிரியே அவங்க வையுங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் வைக்கிறோன்னு சொன்னால் கட்டாயம் பப்ளின் தான் லைனிங்காக வைக்கிறோம் நாங்கள். ஸோ இதெல்லாம் இது வந்து செலஞ்சர், அது வந்து டெரின், அப்படி ரெண்டு வகையான துணி. அதாவது வந்து அங்கே இருந்த துணிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்காங்க போல இருக்கு இந்த பார்வை. சரி, அது அப்படித்தான் துணிகள் எடுத்து எடுத்து வைப்பினோம். அப்போ டெரின் செலஞ்சர் அதுகளுக்கு வந்து ஐந்து அந்த லாமாசனம் நிப்பாட்டி ஐந்து
அண்ணா நிப்பாட்டுங்க அண்ணா, நான் சார் நிப்பாட்டுவா.
டெரின் செலஞ்சர்களுக்கு வந்து அந்த தண்ணி நினைக்கணும் மட்டும் சொல்லி தேவையில்லை, அதுகள் வந்து சுருங்காது. ஸோ முதல்ல வந்து நான் 4 சார் ப்ளவுஸ் வெட்டிட்டேன். ஸோ இது வந்து அடுத்த 4. ஸோ ஏன் அதை வந்து நான் காட்டா வெட்டினான்னு சொன்னால், கடைக்கு வந்து ஆட்கள் வந்துருந்தோம். அதே மாதிரி தச்சு கொண்டு இருந்தவங்களுக்கு வந்து தச்ச உடுப்புகள் வந்து முடிஞ்சுது. இப்போ நான் வந்து அதை நாளை மலை வந்து வட்டி கொடுத்துட்டேன். இதுதான் வந்து கொஞ்சம் வெறும் சொஃப்டான துணியாக இருக்குது.
எல்லாத்தையும் வெட்டி போட்டு அது என்ன டீ வந்துட்டா? அப்புறம் என்ன வந்த வேலையை துவங்க. உனக்கு தானே கொடுக்குற வாரணியில் கடைக்கு
எதுக்கு தெரியல,
உனக்கு தானே வாரணியல்
அது தேவையில்லையா?
நான் வேலை கொண்டு தான்
ஏன் முருங்க கையிருக்குதான்,
கையில் கொண்டு வேறு அதை பாடா கூட தெரியா.
கையிருக்குதான்.
இப்படிதான் கேட்க போறீங்களோ?
இப்படிதான் நீங்க கேட்க போறீங்களா? ஆ,
அப்பா கையெல்லாம் நோவுதப்பா, சத்தம் போடாம இருந்தா கொஞ்சத்துக்கு சும்மா அலம்பி கொண்டு இந்த நேரம்.
என்ன தலைமுறை இந்த சாரி ப்ளவுஸ்?
கழுத்துகள் எல்லாம் வித்தியாசமான கழுத்துகளான கழுத்து வந்து சரியான டீப் குறைஞ்ச கழுத்து.
ஏன் 4 கப்பு கொடுத்துருக்காங்க, 4 வாங்கினாங்க.
3 மணி ஒரு கப்பம் தெரியா வந்துட்டு போல.
ஒரு சூடாக
எங்க தம்பிய காணையில
தம்பி சைன் வைக்க போகிறோம்,
ஓய்சுக்கோ
ஆஃபீஸுக்கு சைன் வைக்க போகிறோம். ஐயா ஊரெல்லாம் காட்டி சிரிக்கிறேன். பேச எடுத்துல சரி நீங்க இப்படி பார்க்க இப்படியா
பாத்தீங்களா? பாத்தீங்களா? இந்த 4 சாரி ப்ளவுஸ்க்கான கழுத்து வந்து
என்ன நானா க்ளோஸ் மற்றது கொப்பர் கொப்பர் கலர், ஓ கொப்பர் கலர் இந்த டார்க் நீலம் இருந்தாவே
வெட்டியாச்சு. ஸோ முன்னுக்கு வந்து வட்ட கழுத்து தான் வைக்க போடும். கொஞ்சம் வயதும் வந்தவங்க தானே, அப்போ கழுத்து டீப் இல்லை. ஸோ வட்ட கழுத்துன்னு சொன்னால் கொஞ்சம் சூட்டாக இருக்கும் அவங்களுக்கு.
கொப்பர் கொப்பர் இங்கே கொப்பர்.
ஸோ எல்லாமே வந்து முன் ஓப்பன் ப்ளவுஸ் தான்.
ஓ இதான்
ரைட், நம்ம வந்து இதோட 8 சாரி ப்ளவுஸ், அந்த 8 ப்ளவுஸ் லைனிங் வெட்டியாச்சு. இனி வந்து மெயின் துணியில் பார்த்து பார்த்து வெட்ட வேண்டியா.
கொஞ்சம் போன் கதையோட மீனை காட்டுறேன் என்ன இல்லாட்டி மட்டி இருப்பேன் எல்லாத்தையும். சரி, கொஞ்சம் இடம் இல்லாமல் போகுது. கொஞ்சம் இடம் புதிராங்க இடம்.
இதுக்கு மேலே உடைச்சிட்டு இல்லை இல்லை உடைச்சி பாரு. சரி, அது வந்து அவ்வளவு இருக்கா தம்பி? இந்தா எடுத்துக்கிறேன். சிரிப்பழகிகள் வராங்க, சிரிப்பழக நினைக்கிறேன். அதே மாதிரி சிரிக்க.
கல்யாணம் கட்டி குழந்தைகளும் பிறக்க போது ஒரு வாரம் பிள்ளைகளை பற்றி கதை காட்டி உங்களுக்கு நித்திர வரும். அதெல்லாம் இந்த ஏன்னா இந்த பார்த்தீங்களா மக்களே, பார்த்தீங்களா இந்த கதை வச்சுகளை. ஸோ கையை வந்து இப்போ நான் கட் பண்ணுறேன். டீ விட்டாச்சு. டீ குடிக்க கூட நேரம் இல்லாத கிடக்கு.
பாடியோ.
விடுங்க விடுங்க. கடையில் வண்டியில் டீ தானே டக்குன்னு ஆறி போடும். என்ன என்ன வண்டிகள் கடிக்கிறதுக்கு உதய வண்டியல் ஏற்கனவே இனிப்பா கிடக்கு.
ஆளுக்கு சுகர்டா. அந்த ஆளை கொல்ல போற. அந்த மினக்கட்டு கஷ்டப்பட்டு இதெல்லாம் இனிப்பெல்லாம் இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கு. எனக்கு சுகர் இல்லையடா, அப்ப நான் சாப்பிடல.
சில துணிகள் வெட்டையில தான். 5ஆம் தேதி கொடுக்கணும்னா யோசிச்சு பாருங்க. 30 ப்ளவுஸும் 5ஆம் தேதி கொடுக்கணும். 30 ப்ளவுஸும் ஆ இல்லை இல்லை, ஒரு ஆள்கிட்ட 20, ஒரு ஆள்கிட்ட 10.
30 ஆள்டையோ ஒரு ஆள் கட்டவனா 30ஓ 10.
அப்போ 30 ப்ளவுஸுண்டே இல்லை. அப்போ நாங்கள் எடுத்த ஆர்டர்ஸுகள் அதுகளையும் பார்க்கணுமே. ஏன்னா ஐந்தன் ஐந்தன் சுயந்தன்
வெட்டி போட்டு டீயை குடிங்க ஆறிடு.
ஆறிட்டே பார்த்தீங்க. அவன் பொஸ்ஸால கவனம் தான்.
உங்களுக்கு
ஓகே, ஸோ இதுக்கு வந்து பார்த்துச்சுன்னா கழுத்துலேருந்து சகலமே வந்திருக்கு. ஸோ பின்கழுத்து அப்படியே கைக்கு, ஸோ ரெண்டுமே வந்திருக்கு.
தம்பி தம்பி அடிக்க
ஏய் நீ அடிய, ஏன் தம்பியை கேட்குற?
ஃபோன் பார்த்து தம்பி.
பிரித்து பிரித்து வெட்டுற கடையில்
முடிஞ்சு வேலை முடிஞ்சு வேலை முடிஞ்சு.
அது இல்லை, நான் 8:30 9 ஆகுது.
முடிஞ்சு போட்டு தான் எடுக்கும்.
கடை கூப்பிட்டா தானே.
கடை கூட்ட தான் போகும். கடை பிடிச்சபடியா ஓட்டம் போகும். அவங்களுக்கும் கடை கொடுக்கணும். கடைக்காரங்களுக்கு.
அது சரி, நீங்கள் ஐடியா அதை பொறுப்பாக.
கிடக்கட்டும். எடுப்போம் இது. வெட்டனே இல்லை. ஓகே, ஒன்று ஒன்றும் துண்டும் பட்டியாச்சு.
ஓகே, 3 ப்ளவுஸ் வந்து மொத்தமாக வெட்டியாச்சு.
சசிகலா வந்துட்டு போனவா?
36. ஆ வந்தவா என்ன சொன்னவா?
சசிகலா மத்தியானத்துக்கு போயிட்டா இல்லையே.
அவ வந்து சொன்னவா இல்லையே, என்ன சொன்ன?
ஓ சொன்னவா.
அவ நான் சொல்லல. இந்த எங்க சொன்ன நீங்கள் நேற்று?
நேற்று சொல்றேன், நேற்று சொல்றேன். சசிகலா வந்துட்டு போனவா,
போய் சொல்லடா.
வந்துட்டு போனவா, இப்போ இல்லையா அப்படின்னு சொல்லு. சனிக்கிழமை நான் அடுத்த ஒன்றை சட்டையும் சனிக்கிழமாடா.
இந்த சனிக்கிழமை, இந்த சனி தானே?
ஓ
ஆ ஓகே. 3
நான் தான், நாளைக்கு இல்லை.
0 1. ஓகே ஓகே. அப்போ வீடியோ எடுத்து எடுத்து கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நான் இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.